உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
கண்டிப்பாக இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். குறைந்தபட்சம் விசாரணைக்காவது இவங்க வரணும்ல. நான் என்ன கேட்கிறேன், விசாரணை கைதியாவது நீங்க உள்ளதானே இருக்கணும். ஆதவ் அர்ஜூனா மட்டும் இல்ல, விஜய்க்கும் அந்த விசாரணையும் அந்த கைதும் உண்டு இல்லையா? அதுதானே ப்ரொசீஜர். திருச்சி ஏர்போர்ட்லயும் கேட்கறாங்க, அதுக்கப்புறமும் கேட்கறாங்க, சென்னையில வந்ததுக்கு அப்புறமும் கேட்கறாங்க. ஒரு இடத்துலயாவது ஆழ்ந்த இரங்கல், நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கேன், என்னால சொல்ல முடியல, வார்த்தைகளில் அடங்காத துயரம்னு சொல்வதற்கு என்ன, எழுதி கொடுத்து கமா போட்டு இந்த இடத்தில் கை உயர்த்தவும் இந்த இடத்தில் கண்ணீர் சிந்தவும் எழுதி கொடுத்தாதான் நீ நீ பேசுவியா? உனக்கு உள்ளூர இருந்து உணர்ச்சி வராதா? நீ மனுஷன் தானே. உனக்கு அங்க ரத்தமும் சதையுமா கிடக்கிற மக்களை பார்த்து உனக்கு உணர்ச்சி வரலன்னா நீ ஓடி ஒளிறன்னா எவ்வளவு பெரிய தற்குறி, எவ்வளவு பெரிய சுயநலவாதி. நீ எனக்கு ரூல்ஸ் போடாதன்னு கேட்க போனவன் தான் நீங்க. ஆனா அதுக்கு அப்புறம் தான் நீதியரசர் சொல்லி தான் இருபத்தாறு, நீங்க இருபத்தி ஒண்ணு இருந்துச்சு ரூல்ஸ், அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு ஆக்குனாங்க. உங்களை கட்டுப்படுத்த முடியல ராஜா.
ஆனா அந்த இடத்துல DMK ஸ்கோர் பண்ணிருச்சுங்கிறது தான் இப்போ இவங்களுக்கு கோவமா இருக்குது. அவங்க செத்ததை விட DMK அதை வந்து ஸ்கோர் பண்ணிருச்சு, அங்க களத்துல நின்று எல்லாரும் வேலை செஞ்சுட்டாங்க, ஏடிஎம்கே கூட போயிருச்சு, இந்த சீமான் கூட போயிட்டா அப்படி. ஆனா எவன் கூட்டினானோ அவன் காணோம். Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கரூரில் நடந்த ஒரு பெரிய உயிரிழப்பு, நாற்பது பேருக்கு மேல இறந்துருக்கிறாங்க. இது ஒரு துயர சம்பவம் ஒரு பக்கம் போனாலும் இது குறித்து விசாரணை இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஆனா டிவிகே அவங்களுடைய செயல்பாடுகள், விஜய், bussy anand, அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜூனா, இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ஒரு குழப்பமாவோ மர்மமாவோ இருந்த மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புஸ்ஸி ஆனந்தோடைய வீடியோ ஒன்று வந்தது. அவர் வந்து தயவு செய்து என்னை விட்டுருங்க, என்னை வந்து உள்ள இழுக்காதீங்க, நான் ஏதோ நடந்து நடந்து போச்சு, நம்மளை மீறி நடந்துருச்சு, நான் ஓடி போயிடுறேங்கிறாரு. ஸோ எல்லாருமே அவங்க அவங்க சொன்னதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டது எல்லாருமே ஓடிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்க விஜய் வரைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஒரு கலவரத்துக்கு திட்டமிடுறாங்க. அதுக்கு வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்பு இப்படியெல்லாம் ஃபார்ம் பண்ணி இதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. வாட்ஸ்அப் குரூப்ல இதுக்கு சம்மந்தமாக விவாதங்கள் போயிட்டு இருக்குது. ஆதவ் அர்ஜூனா அதை தொடங்கி வச்சிருக்கிறாருலாம் செய்திகள் வருது. எப்படி பார்க்குறீங்க?
இவர்கள் பொறுப்பற்று இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான முதல் பதில சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜூனா இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கிறத ரெண்டாவது பகுதியா சொல்றேன். அதாவது எப்படி இவர்கள் பொறுப்பற்று இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க டைட்டானிக் படம் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து அந்த டைட்டானிக் கப்பல் இடிச்சிரும், அடிபகுதியெல்லாம் சேதமாயிரும், இந்த கப்பலில் பெரும்பகுதி பேர் இறப்பதற்கான வாய்ப்பு உறுதிங்கிறது யாருக்கு தெரிகிறதோ இல்லையோ கப்பல் கேப்டனுக்கு முதல்ல தெரிஞ்சிடும். அந்த கேப்டன் அதுக்கப்புறமும் அதை சரி பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு முயற்சி பண்ணுவாரு. அது கையேறு நிலையில ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற நிலைமையில கடைசி வரலும் அங்கேயே இருந்து பல்வேறு நபர்கள் அங்க தப்பிச்சு போவாங்க. அங்க தப்பிச்சு போவதற்கான அந்த படகுகளும் இருந்துச்சு. அதாவது லைஃப் ஜாக்கெட்ல இருந்து எல்லா வசதிகளும் இருந்துச்சு.
ஆனாலும் கூட மற்றவர்களை ஏற்றி இறக்கி அவர்களை அனுப்புறதுல தான் கவனம் செலுத்துவாங்களே தவிர அவர் அந்த கேப்டனும் அங்கிருந்து போக மாட்டாரு. அவர் கூட இருந்து அவருக்கு அசிஸ்டண்டா இருக்கிற முக்கியஸ்தர்கள் அவங்களும் அந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க. இவர்களை எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. கடைசியில என்ன ஆகும் அப்படின்னா, அந்த டூம் இடிச்சுக்கிட்டு அந்த தண்ணி மேல வந்து விழுந்து அவர் செத்து போறதா காமிப்பாங்க. நமக்கு உண்மையிலேயே வந்து what is responsibility அப்படிங்கிற வார்த்தைக்கான சரியான உதாரணமா அந்த கேப்டன் இருப்பான். அந்த கேப்டனுக்கு உண்மையிலேயே சொல்றதா இருந்தா பல திட்டங்கள் போட்டு தான் அவர்கள் செஞ்சாங்க. அது எதிர்பாராத சம்பவம் தான். இன்னொன்னு, அதுக்குள்ள டெக்னிக்கலா போனீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த கேப்டன் மட்டுமே அதுக்கு பொறுப்பாளி கிடையாது. ஆனா அந்த கேப்டன் மட்டும் இல்லாம அங்கிருந்த அத்தனை பேரும் வேலை செய்தார்கள். யாரும் தப்பிச்சு ஓடல. ஒருவேளை நான் அந்த இடத்துல அப்படியே மாற்றி நினைக்கிறேன், கேப்டன் அந்த படத்துல விஜய் நடிக்கிறார். அந்த கேப்டன் பொறுப்பு விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் ஜாக் கிடையாது, சரிங்களா? கேப்டன் பொறுப்பு. விஜய் என்ன செஞ்சிருப்பாரு? இடிச்சிட்டு பல பேர் சாக போறான் அப்படிங்கிற அந்த செய்தி வந்த உடனேயே அடுத்த நிமிடமே
ஹெலிகா ஹெலிகாப் ஹெலிகாப்டர் வர வச்சு தப்பிச்சு போயிடுவாரா?
ஹெலிகாப்டர் வர வைக்க தப்புகிறது இல்லை. இருந்த ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த சின்ன போட்டு, அந்த போட்ல முதல் போட் இறங்குனுச்சுன்னா அந்த போட்ல தப்பித்து ஓடுகிற ஒரு தற்குறியாக, ஒரு சுயநலவாதியாக அந்த நபர் தான். அது போக பின்னாடி ஒரு நாலஞ்சு ஓட்டுகள் வந்துட்டு இருக்குன்னா அதுக்கு பின்னாடி ஆதவ் அர்ஜூனா இந்த கூட்டங்கள் எல்லாம் பின்னாடி ஓடி வரும்.
Bussy anand, நிர்மல்குமார்
மக்கள் அங்க தத்தளிச்சு செத்துக்கிட்டு இருப்பான்.
அவங்கள யாராவது காப்பாத்திக்க வேண்டியதுதான்.
இவங்க யாராவது காப்பாத்து. இதுக்கு ஒரு சதி கோட்பாடு, ஏதோ ஒரு காரணம் இருந்துச்சு, ஜப்பான்ல இருந்து அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு ஒரு கதையை கட்டி வேணா விடுவதற்கு இந்த ஆதவ் அர்ஜூனா கூட்டம் இருந்திருக்கும். இப்ப நீங்க what is responsibility அப்படிங்கிறதுக்கு அடையாளமா அந்த கப்பல் கேப்டன் இருந்திருக்கிறான். இந்த தற்குறியினுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க. ஒரு மூன்று இடத்தில் கேள்வி கேட்கப்படுது. அங்க அங்கே அதாவது திருச்சி ஏர்போர்ட்லயும் கேட்கறாங்க, அதுக்கப்புறமும் கேட்கறாங்க, சென்னையில வந்ததுக்கு அப்புறமும் கேட்கறாங்க. ஒரு இடத்துலயாவது ஆழ்ந்த இரங்கல், நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கேன், என்னால சொல்ல முடியல, வார்த்தைகளில் அடங்காத துயரம்னு சொல்வதற்கு என்ன, எழுதி கொடுத்து கமா போட்டு இந்த இடத்தில் கை உயர்த்தவும் இந்த இடத்தில் கண்ணீர் சிந்தவும் எழுதி கொடுத்தாதான் நீ நீ பேசுவியா? உனக்கு உள்ளூர இருந்து உணர்ச்சி வராதா? நீ மனுஷன் தானே, ரத்தமும் எலும்பும் சதையும் சேர்ந்த மனுஷ பிண்டம் தானே நீயே. உனக்கு அங்க ரத்தமும் சதையுமா கிடக்கிற மக்களை பார்த்து உனக்கு உணர்ச்சி வரலன்னா, நீ ஓடி ஒளிறன்னா எவ்வளவு பெரிய தற்குறி, எவ்வளவு பெரிய சுயநலவாதி. சரி, நீ தான் எப்படி இருக்கிற? நீ போனாதான் அங்க வந்து கூட்டம் வந்துருது, பிரச்சனையாயிருது. நான் அதில் குறைஞ்சபட்சம் அந்த பே அந்த இடத்துலயாவது பதில் சொல்லியிருக்கலாம். என்னுடைய கட்சிக்காரர்கள், என்னுடைய தளபதிகள் நின்று எல்லாத்தையும் பார்ப்பாங்க. விஜயே அங்க நின்று செய்வதாக நீ தான் சொல்றிய. கோவை மத்தி, அது மதுரை மத்தி, அங்க எல்லா பக்கமும் நான் நிக்கிறேன். உன் வீட்டில் ஒரு தாய்மாமனாக நான் வந்து நிக்கிறேன். உன் உறவுக்காரனாக உனக்கு ஒரு பிரச்சனைனா பாதிப்புன்னா முதலில் வந்து கை கொடுக்கிறவன் நான் தான். வீடியோ போட்டிய.
இன்னைக்கு உண்மையிலேயே பாதிப்பு எங்கேயோ இருந்து வரல, ஒன்னால் தான் பாதிப்பு வந்தது, இழப்பு ஒன்னால். நாற்பத்தோரு உயிர்கள் செத்து போயிருக்குன்னா மூல காரணம் யார்?
இல்ல, இப்ப அதுல எஸ்பி வந்து சார் நீங்க வராதீங்க, க்ரௌட் அதிகமா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்ல நான் வந்துடுவேன், அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போயிடுவேன் இருக்கிற அப்படி. அப்புறம் சார் நீங்க கூட் அவங்க கூட்டு வர்ற க்ரௌடை பார்த்த உடனே அது ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க. சார் இது தாங்காது, நீங்க உள்ள போனீங்கன்னா ரொம்ப நெருக்கடியாயிரும், இந்த பக்கம் வெளியே நின்னே பேசுங்க சார்னா, இல்ல நான் நடுவுல தான் போவேன்னு நடுவுல வந்திருக்கிற அப்படி. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் எப்படி கிளம்பினார், எப்படி கூட்டத்தை கூப்பிட்டார், எப்படி அதை அதை வந்து அதாவது தன்னை காண்பித்துக் கொள்ளாமல் எப்படி அந்த கூட்டத்தை தன் பக்கமே இழுத்துக்கிட்டு கடைசி வரலும் கொண்டு வந்தார், இந்த கூட்டத்தை காண்பிக்கணுங்கிற வெறி எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி இருக்கிற எல்லா ஊடகங்களும் தெளிவா சொல்லிருச்சு. இன்னொன்னு சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னா, இந்த எஸ் ஜே சூர்யா அப்படியே இந்த அழுகிறத அப்படியே ஆனந்தமா கேட்பார் இல்லையா, அதே மாதிரியான ஒரு சேடிஸ்ட் மனோநிலை இந்த விஜய்க்கு இருக்குது. கூட்டம் கூடி அந்த கூட்டம் ஆரவரிக்கிற சவுண்டு, தளபதி அப்படின்னு கத்துறது, இவர்கள் படுகிற கூச்சல், இவர்கள் படுற அவஸ்தை கூட இவருக்கு ஆனந்தம் தாங்க. நாலு பேர் கீழே விழுந்து கால் முறிந்தால் கூட பரவாயில்ல, எனக்காக ஒருத்தன் மேல ஏறுறான், எனக்காக தவுறாங்கிற இந்த அதாவது ஒரு ஒரு ஆர்கசத்தை, ஒரு பெரிய பேரானந்தத்தை அதுல அனுபவிக்கிறார். நான் இதை எப்படி சொல்றேன்னா, பெரம்பலூர்ல வந்து வண்டி வந்து நிக்கிறீங்க, அவர் இப்படி நிக்கிறாப்ல, அப்படியே லைட்டை போட்டு ஆஃப் பண்ணு, ஆன் பண்ணு, ஆஃப் பண்ணு, அப்படியே சிரிக்கிறது, அப்படியே அதுக்குள்ள அப்படியே நீங்க வந்து ஒரு மெத்தப்டமைன் இல்லைன்னா கொக்கைன் மாதிரியான ஒரு அப்படி இழுத்துட்டு அப்படியே இந்த சில நம்ம நம்ம அனுபவிச்சது இல்லை, சில படங்கள்ல அந்த வில்லன்கள்லாம் இப்படி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சொர்க்க உணர்வை இவர்களுடைய காரவாரத்தில் அவர் அனுபவிக்கிறார். அது என்ன அப்படின்னா, அது ஒரு நெருப்பு, அது அதை பத்த வைக்கிறதுக்கு தான் உங்களால முடியும். அதை அணைக்கிறதுக்கோ அதை கட்டுப்படுத்துறதுக்கோ உங்களுக்கு அறிவோ ஆற்றலோ திறனோ எதுவுமே கிடையாது. சின்ன குழந்தை இருக்குங்க, நெருப்பு பத்த வைக்கும், தீப்பெட்டியை கொடுத்தா அப்படி அது கூரையை எரிக்கும்னு குழந்தைக்கு தெரியாது. இன்னைக்கு எரிச்சிருச்சு, நாற்பத்தோரு பேர் செத்துட்டான். நீ என்ன பண்ண? நீ பண்ணல, உற்று. நான் என்ன கேட்கிறேன், உன்னுடைய தளபதிகளாக இருந்த மற்ற ஆதவ் அர்ஜூனா, bussy anand, ஜான் ஆரோக்கியசாமி, இன்ன பிற இன்னொரு நபர் இருக்காரு புதுசு ஐஆர்எஸ் அருண்ராஜ், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க இன்னைக்கு? இன்னைக்கு அந்த ஒன்றிய செயலாளர் பிடிச்சி நீங்க உள்ள போடுறீங்க. இவனுங்க எல்லாம் யாரு? இவனுங்க, நான் என்ன சொல்றேன், இவர்கள் கல்பிரிட் இல்லையா? இவர்களுக்கு பொறுப்பே இல்லையா? இதையெல்லாம் மூல காரணமா இருக்கிற விஜய்க்கு பொறுப்பு இல்லையா?
விஜய்க்கு தான் மையமான பொறுப்பு இருக்கு, தலைவர் அவர் தான் எல்லாமே இது பண்றாரு.
அப்ப அக்குஸ் நம்பர் ஒன் ஏ ஒன்னு சேர்க்கப்பட வேண்டியது இவர் தானே. நீங்க பின்னாடி ஒரு காரணமா இருக்கக்கூடிய ஏங்க, தானா விஜயே வராத ஒரு நாள் இந்த நபர் வந்து யாரு கூட்டம் கூட்டிட்டு இருப்பாரா? யாரு ஒன்றிய செயலாளரு? விஜய் வராத ஒரு நாள் அவரே ஒரு கூட்டத்தை கூட்டி விஜய் வர்றாருன்னு பொய் சொல்லி கூட்டு வராரு. அப்ப விஜய் வருகிறதுங்கிற அந்த மைய புள்ளியே விஜய் வந்தது.
விஜய் வந்ததை ஆர்கனைஸ் செய்யாமல் தடுத்தது. நீதியரசர் பாஸ்கர் என்ன சொல்லியிருக்கிறாரு? முன்கூட்டியே இப்படியெல்லாம் தவறாங்கன்னு வீடியோ போட்டு காமிச்சிருக்காங்க. நாகப்பட்டினம் போறதுக்கு நீங்க அனுமதி கேட்கும் போது அதுக்கு முன், அதாவது திருச்சி போறீங்க, போயிட்டு நீங்க அடுத்த அடுத்த இதுல என்ன பண்றீங்க? உங்க இந்த பிடிஆர் நிர்ம நிர்மல்குமார் என்ன பண்றாரு? எங்களுக்கு தடையற்ற சான்று வேண்டும், அதாவது எங்களுக்கு எந்த தடையும் கொடுக்க கூடாது, கட்டுப்பாடு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நீ நீ வந்து கோர்ட்டுக்கு போற.
கட்டுப்பாடே இருக்கக்கூடாது.
உனக்கு கொஞ்சமாவது இவ்வளவு பெரிய கூட்டம் வருகுது, கட்டுக்கடங்காம இருக்குது, நீங்க வச்சிருக்கிறது ஒரு டைம் பாம், இது வெடிக்கும் அப்படிங்கிற உணர்வே இல்லை. இன்னொன்னு, இது வெடிக்கிறதுக்கான அறி அறிகுறி இருந்துச்சே. நான் என்ன சொல்றேன், விக்கிரவாண்டியில நாலு பேர் செத்து போனான், நாலு பேர் மயக்கடிச்சு விழுந்து போனான், அதுக்கு அப்புறம் பதினாறு பேர் மயக்கடிச்சு விழுந்து போயிருக்காங்க.
இப்பவே அந்த நாமக்கல் வந்துட்டு அவர் வந்தார் இல்லையா, இப்பவே பதினஞ்சு பேர் வந்து மருத்துவமனைக்கு மயக்கம் விழுந்து மருத்துவமனைக்கு அனுப்பிட்டு தான் அவர் வராரு.
ஆமா, நீங்க மதுரை இதுல என்ன நடந்துச்சு? நான் என்ன சொல்றேன், மக்களை காக்க வர்றேன்னு சொன்ன உங்களுடைய கூட்டத்துலதான் அசம்பாவிதங்கள் அத்துமீறி நடந்துச்சு. ஏன் கொடிக்கம்பம் விழுந்ததுங்கிறது எதேச்சையானது, அது ஏதோ ஒரு நிகழ்வு இல்லைங்க. எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு எக்கோ சிஸ்டம் இருக்கு. ஆர்கனைஸ்டு செய்யக்கூடிய அறிவோ ஆற்றலோ திறனோ இல்லாத ஒரு கூட்டம் இருக்கு. வெறுமனே வா அப்படின்னா வந்துருவான். அப்போ நீ ஒரு கம்பத்தை கூட நெடுவதற்கு நீ பா பாதுகாப்போடு செய்வதற்கு உனக்கு தகுதி இல்லைங்கிறதான் அடுத்தவன் கார் மேல விழுந்துச்சு. நீ அதை கூட அரசியல் பண்ணதுக்கு உனக்கு தெரியல. என்ன அப்படின்னா, நீங்க நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, கார் வந்து வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு பேசுவானுங்க.
கார் வாங்கி கொடுக்கலன்றாங்க.
நீ கார் வாங்கி கொடுக்கலங்கிறது ஒரு செய்தி, அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்தாருன்னு இவங்க சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன்
இல்ல, அவர் முதல்ல வாங்கி கொடுக்கலன்னு தான் சொன்னாரு. அப்புறம் இதை மிரட்டி அவர் பேச வச்சிருக்காரு.
நான் என்ன சொல்றேன் ராகுல் காந்தியினுடைய கூட்டத்துக்கு பீகார்ல அவரு நடந்து வந்து வர்றாரு, பேரணி வர்றாரு. அங்க அவரை பார்க்க வந்த ஒரு பையனுடைய பைக்கு காணாம போயிடுச்சு. காணாம போயிடுச்சுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிடமே அதை விட சிறந்த பைக்கை ஒண்ணு வாங்கி கொடுத்து அங்கனையே பின்னாடியே வாடா தம்பின்னு கூட்டு போய், இது வந்து ஒரு அரசியல், இதுதான் அரசியல். நான் என்ன சொல்றேன், நல்லது கெட்டது அதுல லாபம் இருக்கு, அதெல்லாம் வேற. ஒரு சம்பவமே நடந்து போச்சுன்னா அதை அரசியலாக தனக்கு லாபகமாக பயன்படுத்தி கொள்கிற அறிவு ஆற்றல் உனக்கு இருக்குதா? நான் என்ன கேட்கிறேன், அந்த கார்ல அப்படி நடந்துச்சா? அது மட்டும் இல்ல, நீ அதுல அப்படி நடக்கா? இப்போ ஒவ்வொரு சாவலையும் செத்தவனுக்கு உடனே பதில் சொன்னியா? நான் என்ன கேட்கிறேன், முதல் மாநாட்டுல நாலு பேர் இறந்து போனது விஷயமா உங்களை வந்து அது அதுக்கு அறிக்கை வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இறந்த அந்த பிணங்கள் எல்லாமே வந்து எங்க கட்சிக்காரங்க கிடையாது, இது கூட்டத்தை வந்து கிடையாது, இவங்க வேற எதையோ காட்டுறாங்க, இது எல்லாமே இது நாடகம் அப்படின்னு அவங்க வழக்கறிஞர்கள் வந்து
இவங்களுக்கு மனசாட்சி. நாற்பத்தோரு பேரும் எங்க ஆளே கிடையாதுங்க. சொல்லட்டுமே, நான் என்ன கேட்கிறேன், உன் கட்சிக்காரன் இருக்க வேண்டாப்பா, நீ மனுஷன் தானே. உன் கட்சிக்காரனா இருந்தா மட்டும்தான் ரத்தமும் சதையும் எலும்பும் இருக்கா? உன் கட்சிக்காரனா இருந்தா மட்டும்தான் உன்னை பார்க்க வரணுமா? நான் என்ன கேட்கிறேன்,
பார்க்க, அவங்க என்ன சொல்றாங்க, பார்க்க வந்தவங்களே கிடையாது, இங்க இங்க உள்ள பிணங்களே கிடையாது, இதெல்லாம் வெளியே இருந்து அப்படி சொல்றாங்க அவங்க.
செத்த பணத்தை கொண்டாந்து இங்க போட்டாங்கன்னு சொல்றாங்களா? நாற்பத்தோரு பேரும் அதுயா அதுவா?
வழக்கறிஞர்கள் பேசியிருக்கிறாங்க நேத்து.
இதெல்லாம் இதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா இதைத்தான் சொல்றேன். இவங்க இவர்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் கிடையாதுங்க. இத்தனை கொலை நடந்திருக்கு, இவ்வளவு இரத்த கரை. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டு வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் நடக்காத ஒரு பேரிழப்பு நடந்திருக்கு. எவ்வளவு பெரிய அரசியல் கூட்டம் நடந்திருக்கு. அண்ணா இறந்தப்போ உலக அதாவது கின்னஸ் சாதனையிலே சேர்க்கிற அளவிற்கு மிகப்பெரிய கூட்டம் கூட கூட்டப்பட்டது. எம்ஜிஆர் இறந்தது எவ்வளவு, விஜயகாந்த் இறந்தது கூடாத கூட்டமா? ஏன் இன்னொன்னு சொல்றேன், அந்த இடம் அந்த இடம் அந்த இடம்ங்கிற அந்த இடத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் அங்க வந்துட்டு தானே போயிருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் அவர் மேல ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அந்த கூட்டத்தை அவரால் கட்டுப்படுத்த முடிஞ்சது இல்லையா? குறைந்தபட்ச க கூட்டத்தை கட்டுப்பிடிக்கிற ஆற்றலை கூட கேட்டா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது பிரியாணிக்கும் அது இதுக்கும் வந்த கூட்டம். ஏண்டா பிரியாணிக்கும் வந்தா கூட பிரியாணி கொடுத்துருக்கான்டா, அவன் உயிரோட வாழ்றதுக்கு பிரியாணி கொடுத்துருக்கான். நீ என்ன கொடுத்த? நீ தண்ணியாவது கொடுத்துருக்கணும்ல. பிரியாணி கொடுக்க வேண்டாம், நீ காசு கொடுக்க வேண்டாம், உனக்கு கொடுக்கறது இது கிடையாதுப்பா. நீ வருகிறவன்ட்ட இருந்து வாங்கி பழக்கப்பட்டவன், உண்மையில நீ வந்து செயல்பட்டவன். ஐம்பது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்து பழக்கப்பட்டவன். உன்கிட்ட இருந்து நாங்க அதை எதிர்பார்க்க முடியாது. குறைஞ்சது வந்தவனுக்கு தண்ணி கொடுத்துருந்தேன்னா இத்தனை சாவுகள் வந்திருக்குமா? நீ என்ன சொல்ற? யாரோ சதி பண்ணிட்டாங்க. ஏண்டா பார்த்தாலே தெரியுது உனக்கு வந்த கூட்டம் எல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறுறான். அந்த கரண்ட் கம்பியில மட்டும் கரண்ட் இருந்ததுன்னா அன்னைக்கு அங்கேயே மாஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பேரிழப்பு நடந்திருக்கும்.
ஆமா, ரைட்டு தான், ரைட்டு தான்.
ஒருத்தன் தொட்டிருந்தா என்ன என்னங்க நடக்கும்?
ஒருத்தர் ஒருத்தர் எல்லாரையும் மொத்தமா அடிச்சிரும்.
அப்படி மொத்தமா அடிக்குமுங்க. அதுல வேற இன்னொருத்தன் உருட்டுறான், ஒரு ஒரு யூடியூப் சேனல்காரன், அவன் பெரிய ஃபெலிக்ஸ். நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சீங்களா? அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. டே பைத்தியக்காரா, ஜென்ரேட்டர்ல இருந்து வர்றது கரண்ட் தானே. எல்லை மீறும் போது அந்த கரண்ட்டை உன் கட்சிக்காரன் அவன் கட்சிக்காரன் தான் ஆஃப் பண்ணிருக்கிறான். அதுக்கான வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குது. அது கரண்ட் ஆஃப் பண்ணதுனாலதான். ஒண்ணு கூட்டத்தை கூட்டியது நீ, தாமதமாக வந்தது நீ, ஒன்ன பாக்குறதுக்கு தான் இவ்வளவு கூட்டமும் வந்திருக்குது. ஒன் நீ தான் காரணம்.
எந்த விதிமுறைகளையுமே பின்பற்றப்படலை அப்படின்றத என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ அதீதமான கட்டுப்பாடுகள் விதிச்சதுனாலதான் நாங்க அதை மீறினோம்ன்றாங்க.
நீ எனக்கு ரூல்ஸ் போடாதன்னு கேட்க போனவன் தான் நீங்க. ஆனா அதுக்கு அப்புறம் தான் நீதியரசர் சொல்லி தான் இருபத்தாறு, நீங்க இருபத்தி ஒண்ணு இருந்துச்சு ரூல்ஸ், அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு ஆக்குனாங்க. உங்களை கட்டுப்படுத்த முடியல ராஜா. நீங்க ஐநூறு போலீஸ் ஐநூறு போலீஸ் கூட போலீஸ் போட்ட கூட போலீஸ் போட்டா என்ன நடக்கும்? நீங்க இதை இப்படியே மாத்தி பேசுவானுங்க. இருந்தது இருபதாயிரம் பேரு, போலீஸ் பத்தாயிரம் பேர் வந்துட்டான், அதனாலதான் நெருக்கடி ஆயிடுச்சுன்பீங்க. ஏன்னா போலீஸ் ஒரு மனுஷன் தானே, இந்த பகுதிக்குள் எத்தனை போலீஸ் இருக்கணும்னு ஒரு அளவு இருக்கும்ல. இத்தனை நபருக்கு ஒரு போலீஸ்ன்னு கணக்கு தானே, அந்த கணக்குல படித்தானே வர முடியும். நீ பத்தாயிரம் பேர் எழுதி கொடுத்துட்டு நீ அங்க இருந்தே ஆட்களை கூட்டிகிட்டே வரேன்னா, நீ உன்னை பார்க்க வர்றதே ஒரு வகையான மோகத்துல வரான். செல்ஃபி எடுத்துட்டு அண்ணன் அப்படின்ட்டு அந்த அந்த வாகனத்து பக்கத்துல நின்று எடுத்து போட்டா போதும் அன்னைக்கு அவனுக்கு ஸ்டேட்டஸ், அவ்வளவுதான்.
அதுக்கு ஓட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரு மரியாதையும் கிடையாது. நீ பேசுறத ஒரு நாளும் உன் தலைவன் உன் தொண்டை கேட்கறதே கிடையாது. என்னைக்காவது நீ பேச ஆரம்பிச்சப்போ உன்னை அப்படியே ரசிச்சு கேட்டு, ஆஹா தலைவர் இவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்லிட்டாரு, என்னைக்காவது கேட்டிருக்கேனா?
இவர் பேசிக்கிட்டு இருப்பாரு, ஒரு டிவிக்கே டிவிக்கேன்னு கத்திட்டு இருப்பாரு.
குறைந்தபட்சம் சீமானுக்கு கூட அவன் பேசுறதை கேட்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு.
கேட்பாங்க, லிசன் இருக்கு இருக்கு
உன்கிட்ட என்ன இருக்குது, உன்கிட்ட என்ன இருக்கு, உன் மூஞ்ச பார்த்துட்டு கிளம்பி போயிடுவான். நீ அங்கேயே ஒவ்வொரு இடத்துலயும் டேரா போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூஞ்ச காட்டிட்டு டாட்டா காட்டிருந்தா முடிஞ்சு போச்சு. நீ என்ன பண்ற, லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி இந்த ராஜ போதையை அனுபவித்து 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 இந்த கூட்டத்தை காட்டியே பார் எங்களுக்கு. இது யார்கிட்ட நான் என்ன கேட்கிறேன், இதை திமுகவுக்கு சொல்றாரு, அப்படி கிடையாது. இந்த கூட்டம்லாம் அவ்வளவு வருது இல்ல, பார் எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குதா, இதுதான் என்னுடைய ராஜ்யம். இத வந்து திமுகவுக்கு மட்டும் சொல்லல, அதிமுகவுக்கும் சொல்றாரு.
எங்களோட கூட்டணிக்கு வா.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்னு DMK இன்னொன்னு டிவிகே. என்ன இது, இதுக்கு முன்னாடி வரல என்ன இருந்துச்சு, ஒன்னு DMK இன்னொன்னு ஏடிஎம்கேன்னு இருந்துச்சு. இன்னைக்கு ஜெயிச்சு இருக்கிற ஃபர்ஸ்ட் இடத்துல அது இருக்குது. இப்ப ஜெயலலிதா இருக்காங்கன்னா ஒருவேளை DMK சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த நேரத்துல நீங்க வந்து சொன்னீங்கன்னா அப்ப DMK காலி பண்றீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க, ஆல்ரெடி இருக்கிற அதிமுகவை தான் காலி பண்றீங்க. ஒன்னு DMK இன்னொன்னு டிவிகேன்னு சொன்னா அந்த இடத்துல முதல்ல காலியாகிறது அதிமுக தான். அதனால ரெண்டு கட்சிகளுக்கும் பார் என் கூட்டம் எப்படி வரான் பாத்தியா, நீ எத்தனை லட்சம் செலவு பண்ற, மதுரையில என்ன புரட்சி தமிழன் மாநாடு போட்ட இல்லையா, நீ இப்ப ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கியே, உனக்கு இவ்வளவு இப்படி வருமா அப்படின்னு நீ எடப்பாடி பழனிசாமியை நக்கல் பண்ற, அதானே அர்த்தம்.
அந்த ஆதவ் அர்ஜூனா அடுத்த ஸ்டெப்புக்கு போறார். இப்போ அவங்க தவறு செஞ்சிருக்கிறாங்க, அவங்களால ஒரு பாதிப்பு வந்திருக்குது, அதுல கை களத்துல நின்று அவங்க வேலை செஞ்சிருக்கணும், செய்யல, தலைமறைவாயிட்டாங்க, ஓடிட்டாங்க. ஆனா அந்த இடத்துல DMK ஸ்கோர் பண்ணிருச்சுங்கிறது தான் இப்போ இவங்களுக்கு கோவமா இருக்குது. அவங்க செத்ததை விட DMK அதை வந்து ஸ்கோர் பண்ணிருச்சு, அங்க களத்துல நின்று எல்லாரும் வேலை செஞ்சுட்டாங்க, ஏடிஎம்கே கூட போயிருச்சு, இந்த சீமான் கூட போயிட்டா அப்படி. ஆனா எவன் கூட்டினானோ அவன் காணோம். இப்போ எல்லாரும் இதை பயன்படுத்திக்கிறாங்களே அப்படின்னும் போது இப்ப இந்த இடத்துல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா அடக்குமுறை அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கலவரத்தை தோன்றதுக்கு ஒரு முயற்சி பண்றாங்க இல்லையா. ஆதவ் அர்ஜூனா அதை போட்டாருங்கிறது நான் முதல்ல பார்க்கும்போது என்னன்னா என்ன பைத்தியகாரத்தனமா போட்டுக்கிறான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு வாட்ஸ்அப் குரூப்பு டெலிகிராம்ல எல்லாம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது அப்படின்னா அவங்க ஏதோ திட்டமிட்டு வேலை செய்யறதுக்கு முயற்சி பண்றாங்களோன்னு தோணுது.
இல்ல ஜென்சி அந்த கூட்டம் அல்லது ஒரு ஒடுக்குமுறைக்கான எதிரான புரட்சி, இது எதுக்கு யாருக்கு எதிராக நடக்கும்? நான் என்ன கேட்கிறேன், ஒரு பெரும் தனவந்தன், ஒரு பெரிய அதிகார பலம் படைத்தவன், ஒரு எல்லையற்ற அதிகார பலம் கொண்ட ஒரு அரசு, இது இதுக்கு எதிராக நடக்கும். அது வந்து தன்னெழுச்சியாவோ மக்கள் கூட்டமாவோ நடக்கும். அதுக்கு ஒரு முக்கிய இலக்கு, அதாவது ஒரு நல்ல இலக்கு உண்டு.
உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வேதாந்தா குழுமத்தை காவல் காத்துக்கிட்டு அதிமுக எடப்பாடி பழனிசாமி அரசு நின்றுச்சு, அந்த காவல்துறை நின்றுச்சு, அதற்கு எதிராக மக்கள் போராடினாங்க. நீங்க ஜென்சிக்கெல்லாம் போக வேண்டாம், தமிழ்நாட்டிலே அதுக்கான ஆதாரம் இருக்குது. பதிமூன்று உயிர்களை பலி கொடுத்த தமிழனுக்கே அப்படிப்பட்ட ஒரு பெருமை இருக்குது. அதனால நீங்க எங்கேயோ நேபாளத்துல இழுக்க வேண்டாம். அப்போ ஒரு நல்ல நோக்கம் நல்லது, முடிஞ்சது முடிவு வந்து சோகமா இருக்கலாம். ஆனா இங்க நடந்தது ஒன்று, விஜய் என்கிற அரசியல் அறிவற்ற கூட்டத்தை கட்டுப்படுத்துகிற அல்லது கூட்டத்தை நிர்வகிக்கிற ஆற்றல் திறனற்ற ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு நபரால் தூண்டி வைக்கப்பட்ட ஒரு கூட்டம். ரெண்டாவது, வந்தவர்கள் யாருக்கும் எந்த பொறுப்போ அடக்கமோ எந்த உணர்ச்சியும் துளி அளவும் கிடையாது. அவர்கள் உடைத்தது கிடைத்ததெல்லாம் வீடியோ இருக்குது, பார்த்துக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச இந்த அட்ராசிட்டிக்கு நீ மீண்டும் நான் ஒரு புரட்சியை போராட்டத்தை பண்ண போறேன்னு நீ சொன்னா நான் என்ன சொல்றேன், இதுவே ஒரு பெரும் படுகுழி, ஒரு சவக்குழி.
மக்கள் கோபமா இருக்கிறாங்க.
இந்த சவக்குழிக்குள்ள போய் நான் இன்னும் பத்து பேரை கொண்டாந்து இறக்கி விடுவேன் அப்படின்னு சொல்றேன்னா நீ பொது சொத்துக்கள் மட்டும் இல்ல, இன்னும் பல பேரை பலி கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறேன்னு அர்த்தம்.
இல்ல, அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப எங்க மேல நீங்க பழிய போட்டுட்டு நீங்க எல்லாம் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நாங்க புரட்சி பண்ணுவோம் அப்படின்றாங்க.
நான் அதான் சொல்றேங்க, உனக்கு என்ன நல்ல நோக்கம் இருக்குன்னு கேக்குறேன். நான் என்ன சொல்றேன் ஏங்க, நல்ல நோக்கம் இருக்கும் போதே கூட இளைஞர்கள் அத்துமீறுவார்கள். அவர்களை ஆர்கனைஸ் பண்றதான் தலைவன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அறுபத்தைந்தின் போது எழுபதுல இருந்து இருநூறு பேர் இறந்து போனதாக ச இது. அதுவும் இன்னும் கொடுமை என்னன்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பல இளைஞர்கள் தன்னெழுச்சியாக தீ வச்சுட்டு செத்து போயிட்டான். அப்படி தீ வைக்கிறான், மருந்தை குடிக்கிறான், தமிழ் வாழ்கன்னு சொல்லி தீ வச்சிடறான். அப்பவும் அண்ணா போய் நிக்கிறாரு, குழந்தைகளா இப்படி நீங்க பண்ணக்கூடாடா, நிறுத்து, எல்லாத்தையும் நம் எல்லாத்தையும் நிறுத்து, போராட்டமே வேண்டாம், நான் பாத்துக்கிடுறேன், அரசியல் ரீதியா நாங்க இது பண்றோம் அப்படிங்கிறது.
அவர் நிறுத்துறாரு, எல்லாத்தையுமே நிறுத்துறாரு.
இது தலைவன். நீ செத்தவன் வீட்டுக்கு போய் நிக்கல, கூட இருக்கக்கூடிய தளபதிகள் உன்னோட அடியாட்கள் போய் அங்க நின்னா யாருக்கும் வேலை செய்யல, அவன் நீங்க ஓடி போய் நின்று பிச்சை எடுக்கிற, அதாவது அவசர அவசரமாக நீதிமன்றத்துல போய் நின்று அவர்கள் பக்கம் பாதுகாக்கிறதுக்கு வேலை செய்யறாங்க, கான்ஸ்பிரசி திரையை உருவாக்குறாங்க.
பழிய மொத்தத்தையும் Senthil balaji மேல DMK மேல போடுறாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்றேன், நான் சிம்பிளா சொல்றேங்க. இன்னைக்கு இவனுங்க கேட்கறாங்க என்னன்னா, ஒரு பேர் ஆணையம் வேண்டாம், சிபிஐ வேணுங்கிறான். இதுவே முதல்ல எவ்வளவு பெரிய அயோக்கியத்தை. நான் என்ன கேட்கிறேன்னா, எது வந்தாலும் விசாரணை தான் பண்ண போகுது. விசாரணை பண்ணா அதோட முதல் புள்ளி எது? நீ ஏன்பா லேட்டா வந்த? நீ ஏன் இத்தனை மணிக்குன்னு டைம் கொடுத்துட்டு இத்தனை மணிக்கு வந்த? நாமக்கலுக்கு எத்தனை மணிக்கு வந்த? சரி, இந்த இதுல மட்டும்தான் அப்படி நீ சரியா? இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிருக்கிற? பண்ணது மட்டும் இல்லைங்க, எனக்கு என்ன எத்தனை தட்டு கட்டுப்பாடுகள்? நாங்க என்ன அடக்குனா அடங்குறாளா? எங்களை அங்கிள் வாங்க அங்கிள் போட்டு பாப்போம் நீ பேசுற. ஒரு ஆட்சியாளரை பார்த்து உங்களுக்கு நீங்க உங்கள் பாதுகாப்புக்கு நாங்க ஒருத்தர் சொன்னா அதை வந்து நீங்க இப்படி மேடையில அசிங்கமா பேசிவிட்டு இதையெல்லாம் நாளைக்கு பேசும்ல. நான் என்ன சொல்றேன், நீதிபதி வாட்ஸ்அப் ட்விட்டர் பார்க்காதவர், அவர்கிட்ட கொண்டு போய் வீடியோ காட்டுவாங்கல்ல, பிளாங்கா இருந்தாலே அவர் பார்த்துட்டு என்ன சொல்லுவாரு? அப்படித்தானே நடந்துச்சு, நீங்க நிறைய பேசுனீங்க, ரெண்டு வீடியோ போட்டு காமிச்சாங்க உங்க ஆள்கள் எப்படி தவறாங்கன்ட்டு. உங்க விஜய்க்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத காட்டணும். மேல இருந்து கீழே விழுறது, கை கால் முறியறதெல்லாம் காட்டின உடனே ஐயோ கூடல ரெண்டு பாயிண்ட போடுன்னு தான் பாஸ்கர் சொன்னார், நீதியரசர் பாஸ்கர் அவர்கள் சொன்னது. அதை விட மோசமா போகும். நான் என்ன சொல்றேன், குற்றத்தை செய்த குற்றத்துக்கு மூல காரணமா இருக்கிற அக்யூஸ் நம்பர் ஒன் நாளைக்கு யாரையும் முதல்ல கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியது விஜயைத்தான். இந்த அரசு உண்மையிலே நான் சொல்றேன், இந்த அரசுக்கு உண்மையிலேயே ஒரு ரொம்ப பொறுப்புணர்ச்சி, அது ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிடுது. இவ்வளவு கண்ணியம்லாம் வேண்டாம். நீங்க ஜெயலலிதா இருந்திருந்தா இந்நேரம் அவர் சொல்றாருல, நான் என்ன கேட்கிறேன், அமித்ஷா வந்திருந்தா நீங்க இப்படி கரண்டை கட் பண்ணுவீங்களா கேக்குறாப்ல. கரண்டை கட் பண்ற யோ உன் கூட்டத்துக்கு வர்றவன் அமித்ஷா கூட்டத்துக்கு வர்றவனோட அறிவு கெட்டவனா இருக்கிறான். அங்க வர்றவன் அறிவு கெட்டவனா இருந்தாலும் அடுத்தவனை தான் சாகடிப்பானே தவிர தான் சாக மாட்டான். அப்படிப்பட்ட கூட்டம் அது. உனக்கு வர்றவனுக்கு தன் உயிரும் தெரியாது, அடுத்த உயிரும் தெரியாது. அதனாலதான் தன் புள்ள செத்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன் விஜய் தான் முக்கியம்னு சொல்றான்னா ஒருத்தி அது எப்படிப்பட்ட நிலைமைன்னு பாத்துக்கங்க.
தான் கைதாகி விடுவோம்ங்கிற அச்சத்துல ஆதவ் அர்ஜூனா அல்லது விஜய், bussy anand இப்ப இவங்கெல்லாம் கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. தனிப்படையெல்லாம் போட்டுக்கிறாங்க, கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. அதனால அதுக்கு முன்னாடி ஒரு கலவரத்தை தூண்டி விட்டுட்டு ஒரு திசை திருப்பிடலான்னு முயற்சி பண்றாங்களா டிவி?
கண்டிப்பாக இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். குறைந்தபட்சம் விசாரணைக்காவது இவங்க வரணும்ல. நான் என்ன கேட்கிறேன், விசாரணை கைதியாவது நீங்க உள்ளதானே இருக்கணும். அது ஆதவ் அர்ஜூனா மட்டும் இல்ல, விஜய்க்கும் அந்த விசாரணையும் அந்த கைதும் உண்டு இல்லையா? அதுதானே ப்ரொசீஜர். விஜயை கைது செய்யப்படுவாராங்கிற கேள்விக்குள்ள விஜய் அக்யூஸ்டாங்கிறது வேறங்க, குற்றம் சாட்டப்பட்டவரா இல்லையா? எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்குது? எஃப்ஐஆர் என்ன சொல்லுது? எஃப்ஐஆர்ல தெளிவாக இருக்கிறது விஜய் தாமதமாக வந்ததுங்கிறது முதல் பாயிண்ட். அப்ப விஜய் தானே அங்க ரெஸ்பான்சிபிள். அங்க இருக்கக்கூடிய அந்த கரூர் வட்ட செயலாளரை அவர் செயலாளர் காரணம். அப்போ முதல் ஆரம்ப புள்ளி இவர்தான், மூலமும் முதலும் இவர்தான், இவர் தான் முதலாளு. ரெண்டாவது இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜூனா, இன்ன பிற bussy anand, நீங்க அருண்ராஜ் ஐஆர்எஸ், இன்ன பிற நபர்கள் எல்லாம் அடுத்தடுத்து நிர் பிடிஆர் நிர்மல்குமார் எல்லாரும் வரிசையில நிக்கணும். சரிங்களா? ஒன் டூ த்ரீ அப்படி நிக்க வேண்டிய ஆட்கள். இவர்கள் மேலெல்லாம் கண்டிப்பாக விசாரணை நடத்தப்படும். இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, நாற்பது பேர் செத்தது எங்களுக்கு போதாது, நூறு பேர் அங்க வந்து கைகால் இல்லாம கிடந்தது போதாது, இன்னும் நிறைய பேர் கூடணும், இன்னும் நிறைய பேர் வந்து என்னுடைய என்னோட மாசப்பாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது ஒரு நெருப்பு மாதிரி, அதை பத்த வைக்கிறது தான் உங்களுக்கு தெரியுதே தவிர அதை கட்டுப்படுத்தவோ அணைக்கவோ ஆற்றலற்ற நீங்கள், அதுவும் யாரு பேச்சையே கேட்டு லாட்ரி திருடன் மார்டின் மருமவன்ட்ட பேச்சை கேட்டுன்னா நீ இன்னும் பாதாளத்துக்கு தான் போய் சேரப்போற. அதற்கான அறிகுறி என் கண்ணுக்கு நல்லா தெரியுது.
ம், கலவரத்தை பண்ணா இப்போ ஆமா, காவல்துறையோ அல்லது சிஆர்பிஎஃப்ஓ இராணுவமோ ம்
இதை யாரும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. நான் என்ன சொல்றேன், இது ஸ்டாலின் அவர்கள் அங்கிள் இங்கிள்லாம் இல்ல, மோடி தாத்தாவே, உங்க தாத்தாவே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. நீ பெரிய டிராப்ல போய் விழுந்துகிட்டு இருக்கிற. இது புரட்சி கிடையாது, இது அயோக்கியத்தனம். இது மக்களை பாதிக்கிறது மட்டும் இல்ல, நீ வச்சிருக்கிற அந்த கூட்டத்தையே காலி பண்ணி விட்டுரும். அவர்கள் மிகப்பெரிய பாதாளத்தில் விழ போறாங்க. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா நாற்பது பேருங்கிற அந்த சாவு எண்ணிக்கை கூட்டுவதற்கான வேலையைத்தான் இந்த வாசகம் செய்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா விஜயை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனாங்கிற நபர் he is very very responsible and he is the first கல்புரிட்டுங்கிறது என்னுடைய கருத்து.
நிறைய கருத்துக்களை தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும், முக்கியமாக டிவிக்கு தொண்டர்கள் பரிசீலிக்கட்டும். அவங்க தான் உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறாங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.